Hi bro, hi sister, praise Lord. குறைகள், அதாவது உங்களுக்கு இருக்கிற எல்லா குறைகளும் நிறைவாகும்னா இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணும். பைபிள்ல எல்லாருமே அதான் பண்ணாங்க. நம்மளும் அப்பப்ப பண்ணுவோம், அப்பப்ப பண்ண மாட்டோம். புரியுதா? டேய் காலையில ஏன்டா குழப்புற, வார்த்தைக்குள்ள போனான்றீங்களா? நான் வார்த்தைக்குள்ள போயிடுறேன். சங்கீதக்காரனாகிய தாவீதின் சங்கீதம் 34ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்துல லாஸ்ட் பாயிண்ட் தான் படிப்பார். முதல் கூட நமக்கு வேணாங்க, லாஸ்ட் தான். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஆமென். எத்தனை பேருக்கு புரியுது? நேற்று நம்ம ஒரு வார்த்தையை பார்த்தோம், அதிகாலையில் என்னை தேடுகிறீர்கள் கண்டடைவீர்கள். அதாவது அதிகாலையில நீங்க ஒரு வேளை நைட் ஷிஃப்ட் பார்க்குறாங்களும் முதன்மையா ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்றோம், முதல்ல போய் தேவனை தேடிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவரை கண்டடைஞ்சிட்டாலே போதும், கண்டடைய வேண்டியதை கண்டிப்பாக. முதலாவது தேவனை ராஜ்யத்தை தேடுங்க, நீதியை தேடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வந்துடும். இங்க
கர்த்தரை தேடினாலே ஒரு நன்மையும் குறைவுபடாது. இதான் விஷயமே. வார்த்தையில ஆண்டவர் சொல்லிட்டே இருக்காரு. நீங்க இன்னைக்கு வந்து ஆண்டவரை தேடுறதை விட்டு அவரை தேடினா அந்த ஹெல்ப் கிடைச்சிரும், இவரை தேடினா அந்த ஹெல்ப் கிடைச்சிரும், ஏய் அவருக்கு ஃபோன் பண்ணுப்பா, இவருக்கு ஃபோன்.
ஃபர்ஸ்ட் போனை இங்க போடுங்க, காலை இங்க பண்ணுங்க, இவரை தேடுங்க. எங்க ஆண்டவரே, ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, விஷயம் நடக்கல.
அவ்வளவுதான், simple. Just like a friend talk. அவ்வளவுதான். நீங்க அவர்கிட்ட போய், அவர் உங்க கூட தாங்க இருக்காரு. நீங்க அவரை தேடினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. புரியுதா? புரியலாம் தெளிவாக கேளுங்க, ரொம்ப தெளிவாக புரியும். அவரை தேடி போங்க, ஒன்றும் குறைவில்லாமல் அனைத்து காரியங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில செய்து முடிக்க அவர் அதிகம் வருவார்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், அல்லேலூயா, லவ் you.